நிறைய ரீல்ஸ் போட்டு நீங்கள் தொடர்ச்சியாக அதை வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு ரெண்டு நாள் போடலைன்னா கீழே வந்து பல பேர் கண்டிக்கிறாங்க உங்களை, ஏங்க யாருமே ரீல்ஸ் போடல? ஆமாம் ஆமாம், ரொம்ப தலையாட்டுறீங்களே நீங்கள்.
ரெண்டு நாள் போடலனாலே கரெக்டாக கேட்குறாங்க சார், ஏன் இது மாதிரி போட மாட்டீங்க, எங்கே வெளில போயிட்டீங்களா, உடம்பு சரியில்லையா, உங்களுக்கு என்ன ஆச்சு, எல்லாமே ஓப்பனாக கேட்குறாங்க. நம்ம அதுக்கெல்லாம் ரீப்ளை பண்ண வேண்டியதாக இருக்குது.
நீங்களே எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிடுவீங்க.
ஓப்பனாக ஹெல்த் இஷ்யூஸ் சொல்லிவிடுவோம். சம்டைம்ஸ் வெளியில் போயிருப்போம், பர்சனலாக இருக்கும், கொஞ்சம் பர்சனலாக இருக்கும், அது காட்ட முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா.
ஓ, இருக்கா அதெல்லாம்?
இருக்கு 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 இருக்கு, இல்லாமல் இருக்காது. கண்டிப்பாக எல்லாருக்குள்ளேயும் ஒரு பர்சனல் இருக்கும். சில பர்சனலை நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக பர்சனல் இருக்குது, எங்களுக்குள்ளேயும் இருக்குது.
ஓகே, இப்போ நீங்கள் இதை போல இது எல்லாத்துக்கும் உடனடியாக வந்து ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு பிரபலமான ஜோடியாக இருக்கீங்கல்ல, இதில் உங்களில் யாருக்கு இந்த ஆசை முதல்ல வந்துச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியாக போடுவோங்கிறது?
ஆமாம் சார், ரொம்ப எங்கள் ஒய்ஃப் தான் சார்.
ஓகே,
கண்டிப்பாக என் ஒய்ஃப் தான் வந்துச்சு. அவங்களுக்கு தான் இதில் இன்ட்ரெஸ்ட் அதிகம். டெய்லி என்ன சொல்லிகிட்டே இருப்பாங்க, எதை பண்ணலாம் வாங்க வாங்க வாங்கன்னு வாங்க. நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்தாலும் வாங்க ஏதாவது பண்ணுவோம்.
என்ன ஆஃபீஸ், என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள்?
நான் ஃபார்மசி வச்சுருக்கேன்.
ஃபார்மசி வச்சுருக்கீங்க, போகிறீங்களா அதுக்கெல்லாம்?
ஆமாம், ஓனாக வச்சுருக்கேன். அதில் ஆ ஆ ரன் ரன் ஆகிட்டு தான் இருக்குது.
இப்போ
அது நைட் டென் ஓ கிளாக் வந்தால் கூட வாங்க டென் ஓ கிளாக் கூட பண்ணலாம்னு சொல்லுவாங்க. வந்து பசிக்குதுமா டின்னர் போடுமான்னு சொன்னால் கூட ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல சொல்லுவாங்க. எனக்கு ஹாப்பியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்புறம் அப்புறம் ஃபாலோவர்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு எங்கே பார்த்தாலும் ஃபோட்டோ எடுத்துக்கலாமா செல்ஃபி எடுத்துக்கலாமான்னு கேட்குறாங்க பப்ளிக்கில் போகும்போது. அது ரொம்ப தூண்டுதலாக இருக்குது எங்களுக்கு. இன்னும் நிறைய பண்ணணும்னு நிறைய ஆசை இருக்குது சார்.
நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா?
இல்லை, அவங்க ஹவுஸ் ஒய்ஃப் தான் சார்.
உங்களுக்கு திருமணம் எவ்வளோ நாள் ஆச்சு?
ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் சார். வீட்டில் தெரிஞ்சு மாட்டி என்னோட மொபைல்லாம் வாங்கி உடச்சி போட்டாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே
யார் இந்த அப்பா? பொண்ணு காதலிக்கிறான்னு தெரிஞ்சு ஃபோனை உடைச்சிங்களா? அதுதான் உடைச்சிங்க இல்லையா?
ஆமாங்க சார். அதனால தாங்க சார்.
ஓகே, இப்போ புருஷனோட சேர்ந்து ஃபுல்லாக ரீல்ஸுங்கிற பேரில் எல்லாத்தையும் அதே ஃபோனில் வந்து இறக்கிக்கிட்டே இருக்காங்க ஒன்று ஒன்றா. அப்போ உங்களுக்கு என்ன தோணும்?
சோஷியல் மீடியாவில் வரக்குள்ள கொஞ்சம் என்ன நம்ம பொண்ணு இப்படிலாம் டான்ஸு இல்லை இது பண்ணுறது போகிறது கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அப்புறம் அப்புறம் எல்லாரும் எங்கள் இவங்க வழி சொந்தங்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, என்ன உங்கள் பொண்ணு என்ன பண்ணுது, ப பையனை வச்சுலாம் பேரனை வச்செல்லாம் பண்ணக்குள்ள, இன்றைக்கி உங்கள் பேரனை பார்த்தேன், இன்றைக்கி உங்கள் பொண்ணு மருமக பிள்ளை இப்படி பண்ணியிருந்தாங்க, அது கேட்க கேட்க அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்களும் ரொம்ப அவங்க கூட இன்வால்மெண்ட்டாக செய்ய ஆரம்பிச்சிட்டோங்க சார்.
இப்போ அவங்களும் சேர்ந்தா குடும்பமாக நாலு பேராமா?
ஆமா ஆமா. ஆரம்பத்துல அவங்களுக்கு வந்து எந்த பையனை வேணான்னு சொன்னாங்களோ, இன்னைக்கு வந்து என் பொண்ணை விட எங்க மருமக பிள்ளைய தான் பிடிக்கும்னு சொல்லி என் வீட்டுக்கு வந்தா கூட ரெண்டு நாள்ல வரு இது போலான்னு வருவாங்க சார். ஆனா இப்போ வந்தாங்கன்னா டென் டேஸ் இருப்பாங்க. ஏன்னா மருமகனோட கவனிப்பு அப்படி.
ஆ
லாஸ்டா போகும்போது என்ன சொல்லுவாங்க, உன்னை விட எனக்கு என் மரு மருமக பிள்ளைய தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அதோட சேர்ந்து ரீல்ஸ் எல்லாம் வேறு பண்ணலாம் சேர்ந்து எல்லாருமா.
ஆமா ஆமா.
நாங்களும் லவ் மேரேஜ் தான். வீட்டை விட்டு ஓடியாந்து தான் கல்யாணம் பண்ணோம். ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்தோம். அப்போ ஒய்ஃப் என்ன பண்ணா, சரி எல்லாருமே போகிறாங்களே நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணோம். என்ன ஆச்சுன்னா வந்து போடும்போது எல்லாமே கமெண்ட்ல வந்து கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சுத்தமாக வந்து வியூஸே போகல.
என்ன அது அப்படி ஏதாவது கமெண்ட் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
நிறையா இருக்குது சார்.
நீ வந்து என்ன தம்பியை மேரேஜ் பண்ணிட்டியா, நீ அக்கா மாதிரி இருக்க, அவர் என்ன உன தம்பியா, அந்த மாதிரி. சரி உங்களுக்காக நான் உடம்ப குறை குறைக்கிறேன் உடம்பு குறைச்சாச்சு.
உடம்பு குறைச்சு. அதே மாதிரி என்னையே இருந்துட்டு பார்த்துட்டு, என்ன நீ ஆள் இப்படி இருக்க, பார்த்தா ஆள் பார்க்கறதே ஒரு மாதிரி இருக்க, உடனே ஒய்ஃபை பார்த்தா வேற மாதிரி இருக்குது, எப்படி நீங்கள் மேரேஜ் பண்ணீங்க இல்லை என்ன சொல்லி நிறைய கமெண்ட் வந்து நான் எதுவுமே எதிர்பார்க்காம வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தோம். அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், எல்லாருமே வந்து யூடியூப் யூடியூப் சொல்லி எல்லாம் ஓப்பன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான ஒரு கண்டென்ட் போடலாம்னு சொல்லிட்டு போட்டோம். அதே எங்கள் வீட்லேயுமே வந்து சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் மேரேஜ் பண்ண சுத்தமாக ஒத்துக்கவே இல்லை. வீட்டில் ரொம்ப குழந்தை பிறந்தவர்களும் பார்த்துக்கவே கிடையாது, வந்து அந்த அளவுக்கு இது பண்ணல. அப்புறமேட்டு கொஞ்சம் எதிர்ப்புனால வந்து பேச ஆரம்பிச்சாங்க. பேசும்போது என்ன பண்ணாங்க இருந்துட்டு, என்ன சொந்தக்காரங்க எல்லாமே வந்துட்டு உன்னை இப்படி திட்டுறாங்க, இப்படி சொல்றாங்க, உன் பையன் என்ன
எதுக்கு வீடியோ போடுறீங்க? நாலு செவுத்துக்குள்ள நடக்கிறத எதுக்கு உலகம் பூரா காட்டுறீங்க?
சொன்னது யாரு?
வீட்டில் எங்கள் அம்மா அப்பா சொந்தக்காரங்க
எங்க அம்மா, எங்க மாமியார்.
பார்க்குறவங்களாம் என்ன அப்படி போடுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அதாக பேசுவாங்க சார். எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் நானும் சொல்லுவேன், என்ன தம்பி இப்படிலாம் செஞ்சுருக்கேன்னு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா TV யை உடச்ச மாதிரி இது பண்ணிட்டாங்க சார். கோவம் வந்து விளக்கமாத்த எடுத்துட்டு வந்து சாத்தி விட்டேங்க சார். அப்புறம் அந்த மருமக அந்த ஏத்த அடிக்கிறீங்க, அவர் இதுக்காக செஞ்சார்.
ஓ, இது மருமக முன்னிலை இல்லையா?
ஆமாங்க சார்,
ரெண்டு பேர் சேர்ந்து ஸ்கிரிப்டே பண்ணோம்.
ஆமாங்க சார்.
பிராங்க் வீடியோ பண்ணதுல
எனக்கு பிராங்கு சார் தெரியாதுங்க சார் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு. அப்புறம் இல்லைங்க சார் இந்த மாதிரி ப்ராங்காக பண்ணுறாங்க, நீங்கள் ஏங்க அவரை போய் அடிச்சிங்க அப்படின்னு சொல்லவும், அட பாவி இப்படிலாம் பண்ணிட்டியே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அப்புறம் அழுதுட்டாங்க சார்.
அன்னைக்கு தான் முதல் முதல்ல அம்மாவை சேர்த்தது உள்ள.
ஆமாங்க சார்,
நீங்க
ஆ உள்ள சேர்த்து விட்டோம்.
ஆமாம், அன்னைக்கு உள்ள சொன்னால் வரமாட்டாங்களே சார், எப்படி வருவாங்க சொன்னா?
ஆமாங்க சார்.
உங்கள் இருவரில் சேர்ந்து ரீல்ஸ் போடலாங்கிற முடிவு எடுத்தது யாரு?
நான் மோஸ்ட்டா வந்து ரீல்ஸ்னா வந்து ரொம்ப பிடிக்கும். வீடியோ ஏற்கனவே நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் நெறைய பண்ணியிருந்தேன். அ கூட நெறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. அ அவங்கலாம் வந்து ஒரு தேவைக்கு மட்டும் தான் அவங்கலாம் வந்து ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு லெவலா வந்து நம்மகிட்ட அவங்களோட என்ன எல்லாமே கத்துக்கின்னு அவங்க போய் ஒரு துரோகம் மாரி பண்ட்டாங்க.
ஸோ அதனால இப்போ நம்மளை விட்டு துரோகம் பண்ணி போகாத ஒரு ஆளோட சேர்ந்து ரீல்ஸ் போடுவோம்னு நினைச்சு உங்க மனைவியோட போட ஆரம்பிச்சிங்க.
அப்படி இல்ல.
ஆ,
அதுக்கப்புறம் வந்து நான் இன்ஸ்டால டெக்ஸ்ட் பண்ணி அ இந்த மாரி ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லவ் வந்து அப்படியே வந்துச்சு சார்.
நீங்க நடுவில் முதல்ல பேசிட்டு இன்ஸ்டாகிராம்லானா?
ஆமாம் சார்.
ஆமா, இன்ஸ்டாகிராம் தான்.
இன்ஸ்டாகிராமில் தான் பேசிக்கிட்டோம். ஆக்சுவலி நான் தான் ஃபஸ்ட்டு டெக் டெக்ஸ்ட் பண்ணியிருந்தேன் அவங்களுக்கு.
ஏன்னா அவர் பண்ண ரீல்ஸ் எல்லாம் பார்த்து
ஆமாம், எனக்கு அவங்க பண்ணுற ரீல்ஸ் அவங்க
ஒருத்தன் வாழ்க்கையில எத்தனை மாற்றத்தை ஏற்படுத்திருக்கு பாருங்க ரீல்ஸ்.
நானும் என்ன பண்ணேன், ரிப்ளை எனக்கு ஒரு டூ ஹவர்ஸாக எனக்கு ரிப்ளை வரல அவங்க கிட்ட இருந்து.
ஓ, அந்த டூ ஹவர்ஸே பொறுக்க முடியல உங்களால.
ஆமாம், அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா அந்த மெசேஜ், ஏன்னா வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் எனக்கு.
யாரு? நம்ம வீட்டுல
ஏ ஆமாம், எங்கள் வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. கரெக்டாக எங்கள் அப்பா அம்மா கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஹாய்னு வருது. என்ன பண்ணுறது தெரியல எனக்கு. அந்த இடத்துலேருந்து ஓடுறேன். எங்கள் அம்மா கேட்குறாங்க எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை மேலே வந்து டியூஷன் பசங்க இருக்காங்க, அவங்கள போய் பார்க்க போகிறேன்.
இந்த அம்மா
ஆமாம், மேலே போயிட்டு என்னதான் டெக்ஸ்ட் பண்ணுறது தெரியாமல் அப்புறம் தான் அவங்கக்கிட்ட பேச ஆரம்பித்தேன். பேச ஆரம்பித்தேன். இவங்களை என்ன பண்ணிட்டேன்னா, என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்டு, என்னோடய கிளாஸ்மேட்டு அப்படின்னு சொல்லி தான் இவங்களை ஃபஸ்ட் டைம் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அந்த மாதிரி தான் ஒரு ஒன் வீக்காக இவங்களும் வருவாங்க போவாங்க அந்த மாதிரி இருந்து. அன்றைக்கி ஒரு நாள் என்ன பண்ணேன், நான் பேர்ட்ஸ்லாம் வளர்த்துட்டு இருந்தேன். பேர்ட்ஸ் வளர்த்துட்டு இருக்கும்போது அதை என்ன பண்ணுவேன், நான் எப்பயுமே ஃபுட் போடுறதுக்காக அங்கே போய் நைட் டைமில் போகும்போது எங்கள் அம்மா கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு போயிட்டேன். இவங்க காலில் இருந்தாங்க, வீடியோ காலில் இருந்தாங்க, நான் கொடுத்துட்டு போயிட்டேன். எங்கள் அம்மா உஷாரா எந்த ஸ்கூல் படிச்சிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இவர் அவங்க படித்த ஸ்கூலில் சொல்லிட்டாங்க.
நான் நான் படிச்ச ஸ்கூலு சொல்லிட்டேன். இவங்க ஒரு அவங்க ஸ்கூல் படிச்ச ஸ்கூல் பேர் வந்து ஏதோ சம்திங் சொன்னாங்க.
இப்போதும் தெரியாது உங்களுக்கு.
இப்போவும் தெரியாது. அதுக்கப்புறம் அவங்க கிளாஸ் டீச்சர் பேர்லாம் வந்து சொன்னாங்க, மறந்து.
அம்மா விசாரிக்கிறாங்க,
ஆமா, அவங்க விசாரிக்கிறாங்க வீடியோ கால்ல.
விசாரிக்கிறாங்கன்னு தெரியாம நீ சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா, நான் தெரியாம சொல்லிட்டேன்.
ஆமா.
அவங்க வந்து டெஸ்ட்
அவங்க ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி எடுத்தோடனே அதை கேட்கல, ஜாலியாக பேசிட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா பற்றி, அவங்க அப்பா பற்றி, அவங்கள பற்றி கேட்டுட்டு டக்குன்னு பாயிண்ட் என்ன பேசணுமோ கரெக்டாக கேட்டாங்க. எனக்கு உள்ளே இருந்து பயம் வந்துருச்சு, ஐயோ இவங்க என்ன வேற வேற சொல்லிடுறாங்களே அப்படி சொல்லிட்டு வீடியோ காலில் போயிட்டு நான் போய் எங்கள் அம்மா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ உள்ளே போகிறேன், எங்கள் அம்மால இந்த இங்கே வீடியோ கால் கால் இப்படி வச்சுட்டு இங்கே மட்டும் ஏ போ போ இப்படி காட்டுறாங்க கையை. அப்போ மீறி போயிட்டு இப்படி காட்டும் போது தான் இவருக்கு அப்படியே
இல்ல நாளைக்கு வந்தா ப்ராப்ளம் தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பயந்துன்னு இருந்தான்.
எங்கள் அம்மாவும் சொல்லிட்டாங்க, நீ வரக்கூடாது, அவங்களாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு வாட்டி மட்டும் வந்துட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னேன். எங்கள் அம்மா நினச்சாங்க அவங்க வரமாட்டாங்க அவள் தான், ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் வந்து சொல்லியிருக்காங்க லவ்லாம் வந்து சும்மா தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க தவிர இந்த மாதிரிலாம் கிடையாது அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இவங்க தைரியமாக வந்தாங்க. அதை பார்த்து தான் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்க
சரி.
ஓகே, இப்போ என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
யூடியூபர்ஸாக இருக்கும்.
வேலைக்கு பேரே யூடியூபர்ஸா?
ஆமாம், யூடியூபர்ஸ்.
வேற எந்த வேலையும் கிடையாது.
வேறு நான் வீட்டில் தான் சார் அவங்க.
எனக்கு ஷாப் இருக்கு சார். மொபைல் சர்வீஸ் ஷாப் இருக்கு ரிச்சி ஸ்ட்ரீட்ல.
எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, எல்லாரோடையும் எல்லார் பிரச்சனையும் ஞாபகம் வச்சு எல்லாருக்கும் ரீல் போட்டு இதுக்கு நடுவில் அந்த மொபைல் ஷாப் போறதுக்கு நேரம் இருக்கு பாருங்க உங்களுக்கு.
<laughs> ஒரு நாள் போவேன், ஒரு நாள் போமாட்டேன் சார்.
ஆஹ் மாட்டிக்கிட்டா உண்மை சொல்லுவார் போல இருக்கு.
அது உண்மையா ஒத்துக்கிறேன்.
இப்படிதான் சார்.